பக்கவாதத்தை பத்தின விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கா? இல்லைன்னா வாங்க இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூளைக்கு போற ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டோ இல்ல அதே ரத்த குழாய் வெடித்து ரத்த கசிவு ஏற்படுறதாலவோ மூளையில ஒரு பகுதி பாதிப்பாகும். அதனுடைய விளைவு தான் நம்ம பக்கவாதம்ன்றதை பார்க்கிறோம். நம்ம இப்ப பக்கவாதம் ஒருத்தருக்கு வந்திருக்குன்றதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? திடீர்னு வாய் கோணிட்டு போகிறது, ஒரு பக்கம் கை கால் செயலிழந்து போகிறது, பேச்சு குளறல் ஏற்படுறது, தலை சுற்றல், நிலை தடுமாற்றமா, பார்வை ரெண்டு ரெண்டாக தெரிகிறது, சாப்பிடுற உணவு இல்ல குடிக்கிற தண்ணி மூக்கு வழியா பொறைக்கு ஏறுறது, இது எல்லாமே பக்கவாதத்துடைய அறிகுறி தான். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற யாருக்கோ வந்துச்சுன்னா உடனே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு உடனே போங்க. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு சிடி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. சிடி மூலமா அது ரத்த குழாய் அடைப்புனால வந்திருக்கிறதா இல்ல ரத்த கசிவுனால வந்திருக்கிறதான்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ரத்த குழாய் அடைப்புனால வந்திருக்கிறதுனா முதல் நாலரை மணி நேரத்துக்குள்ள நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மருந்தை உங்க நரம்பு வழியா செலுத்துவாங்க. இது நடக்கிறதால பக்கவாதத்துடைய வந்திருக்கிற இயலாமைய நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முடியும். பக்கவாதத்தின் அறிகுறிகளை அறிவோம், நொடிகளில் செயல்படுவோம், நரம்புகளை காப்பாற்றுவோம்.